Hey guys, welcome back to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நம்ம 2022ஆம் ஆண்டு மெக்சிகன் லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆன ஹியூசரா த போன் உமன் அப்படின்ற படத்தை தான் பார்க்க போறோம். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, வேலரியா அப்படின்ற ஒரு பொண்ணு ரொம்ப நாள் முயற்சிக்கு அப்புறம் பிரெக்னென்ட் ஆகுறா. அவ குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கும்போது ஒரு அமானுஷமான சக்தி அவ உடம்புக்குள்ள பூந்துருது. அந்த சக்தியில இருந்து அவ வெளியே வந்தாளா இல்லையா, அவ குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்றத செம்ம த்ரில்லா சொன்ன படம் தாங்க அது. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. படத்தோட ஓப்பனிங் சீன்ல வேலரியா தன்னோட ஆன்ட்டியோட புனித மேரியோட சிலை இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கா. அவ வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டதா சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த கோயில் படிக்கட்டை ஏறிட்டு வரா. பல மணி நேரங்களுக்கு அப்புறம் எப்படியோ அவ அந்த கோயிலுக்கு மேல ஏறி போயிடுறா. அங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் அவளோட ஆன்ட்டி அவளை பிளஸ் பண்ணிட்டு அவளும் கையில எடுத்துட்டு போன பூச்செண்டை மேரிக்கு வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறா. அப்படியே நமக்கு கேமராவை ஜூம் அவுட் பண்ணி காட்டும் போது இந்த பெரிய மேரி ஸ்டாச்சு அப்படி எரியற மாதிரி தெரியுதுங்க. அதாவது ஏதோ ஒரு அமானுஷமான விஷயம் நடக்க போகுது அப்படின்றத காட்டுறாங்க. அந்த சீனை கட் பண்ணி சில நாட்கள் கழிச்சு காட்டும் போது வேலரியாவும் அவளோட ஹஸ்பண்ட் ராகுலும் பெட்ல ஒன்னா இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்கிறதுக்காக பல நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. இன்டர் கோர்ஸ் முடிஞ்ச அப்புறம் அந்த பொண்ணு ரெண்டு காலையும் மேல தூக்கிட்டு இருக்கிறது கூட நம்மளால பார்க்க முடியுது. ராகுல் ஒரு கேரிங்கான ஹஸ்பண்டாக தாங்க இருந்துட்டு இருக்கான். அவன் வேலரியாக்காக எல்லா வேலையும் செய்யறான். ஏன் சமைக்கிறது உட்பட எல்லா வேலையும் அந்த ஆளு தாங்க செய்யறான். வேலரியா பார்ட் டைமா கார்பென்ட்ரி வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கா. இதுக்காக அவ வீட்லயே இருக்கிற தன்னோட ஒர்க் ஷாப்ல நிறைய கார்பென்ட்ரி ஐட்டம்ஸ டிசைன் பண்ணிட்டு இருக்கா. அன்னைக்கு சாயங்காலம் வேலரியா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பார்க்ல குழந்தைங்க விளையாடுறத பார்த்து அவ ரொம்ப சந்தோஷப்படுறா. இதுல இருந்தே நமக்கு அவளுக்கு குழந்தைங்க மேல அதீத அன்பு இருக்கிற மாதிரியே தெரியுது. அவ ஹாஸ்பிட்டலுக்கு தன்னோட பிரெக்னன்சி ரிசல்ட்டை வாங்குறதுக்காக போயிருக்கா. ஹாஸ்பிட்டல்லயும் அவளுக்கு அந்த ரிசல்ட்டை ஒரு என்வலப்ல குடுக்குறாங்க. இருந்தாலும் அவ அந்த என்வலப்பை ஓபன் பண்ணி பாக்குறதுல ரொம்ப தயக்கம் காட்டிக்கிட்டு அதை ராகுல் வந்த அப்புறம் ஓபன் பண்ணலாம்னு வீட்டுல வச்சிருக்கா. அதுக்கப்புறம் ராகுலும் வீட்டுக்கு வரான். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கூட வேலரியாவை ஸ்மோக் பண்றது கூட ராகுல் அலோவ் பண்ணிருக்கான். ஏன்னா அவனோட ஒய்ஃப் எந்த விதத்திலும் டிப்ரெஸ் ஆயிடக்கூடாதுன்றதுல அவ ரொம்ப கவனமா இருக்கான். வேலரியாவும் அந்த என்வலப்ப ராகுல் கிட்ட குடுக்கறா. ரெண்டு பேருமே அதை திறந்து பாக்குறதுல ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காங்க. ஏன்னா குழந்தைக்காக அவங்க பல வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சந்தோஷத்தை அதிகப்படுத்துற மாதிரி வேலரியா கர்ப்பமா இருக்கிறதா அதுல பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு. இதனால ரெண்டு பேருமே சந்தோஷத்தோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த கப்புள் ஒரு பேபி ஸ்டோருக்கு பிறக்க போற தங்களோட குழந்தைக்காக பொருள் வாங்குறதுக்கு போறாங்க. அங்க ராகுலோட அம்மாவும் வந்திருக்காங்க. அப்போ ராகுலோட அம்மா குழந்தைக்காக ஒரு தொட்டில் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும்போது வேலரியாக்கு தன்னோட குழந்தைக்கு தொட்டில் ஸ்பெஷலா இருக்கணும்னு சொல்லிட்டு அவளே அவளோட குழந்தைக்கு தன்னோட ஒர்க் ஷாப்லயே தொட்டில் டிசைன் பண்ண ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த கப்புள் டாக்டர் மீட் பண்ண போறாங்க. அவளுக்கு இப்போ 12வது வாரம். டாக்டர் அவங்க கிட்ட வேலரியா சத்தான சாப்பாடா சாப்பிடணும், அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு நீ கார்பென்ட்ரி வேலை தான் செய்யாத, ஏன்னா நீ யூஸ் பண்ற கெமிக்கல்ஸ்ல இருந்து வர அந்த வாசனை உன்னோட குழந்தைக்கு பாதிப்பா அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அவளும் டாக்டர் சொன்னதுக்கு சம்மதிச்சுட்டு அவளோட ஒர்க் ஷாப்பை குழந்தைக்கான ரூமா மாத்துறதுக்கு முடிவு பண்றா. அதை செய்யறதுக்கு முன்னாடி எப்படியாவது அந்த தொட்டில முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அவ வேலை பாக்குறா. அடுத்த நாள் அந்த கப்புள் வேலரியாவோட அம்மா வீட்டுக்கு போறாங்க.
அன்னைக்கு மதர்ஸ் டேன்றதுனால வேலரியா அவங்க அம்மாக்காக பூவெல்லாம் வாங்கிக்கிட்டு போய் அவளோட அம்மாவை விஷ் பண்ணி அதை கொடுக்குறா. வீட்டுல இருக்கிற எல்லாருமே அவளோட பிரெக்னன்சிக்காக அவளுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கும்போது அவளோட அக்கா வேறோ அப்படிங்கிறவ மட்டும் ஆரம்பத்துல இருந்தே வேலரியாவை கலாய்ச்சிட்டே இருக்கா. உனக்கு குழந்தைங்க மேல இன்ட்ரெஸ்டே கிடையாது, ஏன் என்னைக்காச்சும் என் பசங்களை பாத்துக்கிறதுக்கு நீ வந்திருக்கியா, நீ இப்போ குழந்தை பெத்துக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறா. அவங்க எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வேலரியாவோட அம்மா அவகிட்ட, நாங்க எல்லாரும் ஒரு பார்ட்டிக்கு போறோம், ஆனா வேறோட பசங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்ல, சோ அதுக்காக ஒரு பேபி சிட்டரை ஹையர் பண்ணலாம்னு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. வேலரியாவும் நான் அந்த பசங்களை பாத்துக்கிறேன்னு சொன்ன உடனே அவங்க அம்மாவும் அவளோட அக்காவும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க வேலரியாவோட லைஃப்ல கடந்த காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. வேலரியா ஒரு தடவை அவங்களோட பக்கத்து வீட்டு பசங்களை பாத்துக்கிட்டு இருக்கும்போது அதுல இருந்து ஒரு பையனை மாடியில இருந்து படிக்கட்டுல உருட்டி விட்டுருக்கா போல. இதை சொல்லிட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு வேலரியாவும் ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிக்கிறா. அதை அவங்க ஆன்ட்டியும் நோட் பண்றாங்க. வேலரியாவோட அப்பா, சரி நீ சொல்ற மாதிரி நீயே அந்த பசங்களை பாத்துக்க, இது குழந்தை பெத்துக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு ட்ரைனிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வீட்டுல இருந்து அந்த கப்பல் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது போற வழியில ஆக்டேவியான்னு ஒரு லேடியை மீட் பண்றாங்க. அவளுக்கும் வேலரியாக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு போல. ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்ணிக்கிறதுனால அதிர்ச்சியா பாத்துக்கிறாங்க. அவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா நமக்கு இப்போ தெரியல, போக போக பார்க்கலாம். அன்னைக்கு ராத்திரி வேலரியாக்கு தூக்கம் வராம காத்து வாங்குறதுக்காக அவளும் பால்கனிக்கு போய் நிக்கிறா. அப்பாவை எதிர்க்க இருந்த ஒரு வீட்டோட பால்கனில ஒரு லேடி இவளையே பாத்துட்டு இருக்கிறத பாக்குறா. சரி ஒரு ஹாய சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஹாய் சொல்றா. ஆனா அந்த லேடி திடீர்னு அவளோட கழுத்தையே முறுக்கிக்கிட்டு பால்கனி கீழே குதிச்சிடுறாங்க. அவளும் கீழே விழுந்து அந்த லேடிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பொம்பளை தன்னோட உடம்ப அமானுஷமா முறுக்கும் போது அப்படி எலும்பெல்லாம் உடையுதுங்க. சட்டனா அவளும் வேலரியாவை பாக்குறா. இவளும் பயந்து போய் வீட்டுக்குள்ள போயிடுறா. உள்ள போனவ அவளோட புருஷனை கூட்டிட்டு வந்து காட்டும் போது அந்த பொம்பளை கீழே விழுந்த இடத்துல அவளை இப்போ காணுங்க. ஏன் அந்த பொம்பளையோட ரத்தம் கூட அங்கே எதுவும் இல்ல. இந்த இன்சிடென்ட் வேலரியாவோட மனசுல பயங்கரமான ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்துது. சில நாளுக்கு அப்புறம் காட்டும் போது வேலரியா ரொமான்டிக் மூட்ல இருந்துகிட்டு தன்னோட புருஷன் கூட ஒன்னா இருக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்றா. ஆனா அவ புருஷன் அதுக்கு மறுத்துடுறான். ஏன்னா அதனால அவளோட குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துரும் சொல்லிட்டு அவன் அதை செய்யறாங்க. மறுபடியும் அன்னைக்கு ராத்திரி வேலரியா தூங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு வீட்டுக்கு வெளியே வித்தியாசமான சத்தம் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. அவளும் அவளோட புருஷனை எழுப்பி பாக்குறா. அந்த ஆளு கும்பகர்ண மாதிரி தூங்கிட்டு இருக்கான். சரி நம்மளே போய் பாப்போம்னு சொல்லிட்டு அவளும் மெதுவா எழுந்து போய் வீட்டோட கதவுல இருக்கிற ஓட்ட வழியா பார்க்கும்போது வெளியே எலும்பு உடையிற மாதிரி கறக்கு முறக்குன்னு சத்தம் கேக்குது. சரி என்னதான் இருக்கு பாப்போம்னு சொல்லிட்டு அவளும் கதவை திறந்து வெளியே போறா. மாடி மேல பாத்துட்டு அவ மறுபடியும் ரூமுக்கு இறங்கி வரும்போது ஒரு அமானுஷமான உருவம் அவளோட வீட்டுக்குள்ள போய் கதவையும் சாத்திக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. வேலரியாவும் பதறி போய் வீட்டுக்குள்ள வந்து ராகுல் கிட்ட நம்ம வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்றா. ஆனா அவ அவகிட்ட நீ சொல்ற மாதிரி யாரும் வீட்டுக்குள்ள எல்லாம் வரல, கொஞ்சம் பதட்டப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட ஜன்னலை பார்க்கும்போது அது ஓபன் ஆயிருக்கு. அந்த ஜன்னல் வழியா வர சத்தம் தான் உனக்கு வித்தியாசமா கேட்டிருக்கு போல, மனசை போட்டு குழப்பிக்காம போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போயிடுறான். ஆனா அந்த வீட்டுக்குள்ள யாரோ வேலரியாவையே பார்த்துட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க. அடுத்த நாள் வேலரியாவோட ஆண்டி அவளோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் பிளாக் மேஜிக் மூலமா தீர்வு காண்றதுக்காக இருக்கிற ஒரே இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. வேலரியாவும் அங்க இருந்த ஒரு ஹீலரை போய் மீட் பண்றா. அந்த லேடி வேலரியாக்கு பிளாக் மேஜிக் மூலமா ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு பூச்சியோட வலையை காமிச்சு உனக்குள்ள ஒரு அமானுஷமான விஷயம் கண்டிப்பா இருக்கு, கவலைப்படாத, கொஞ்ச நாள் அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்றா. வேலரியாவும் அந்த லேடி கிட்ட அதை இப்பவே என்னோட உடம்புல இருந்து வெளியே எடுக்க முடியுமான்னு கேட்கும்போது அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் நாங்க நார்மலா பண்ண மாட்டோம், ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல தான் நாங்க அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா. நாட்களும் செல்ல ஆரம்பிக்குது. வேலரியாவும் தன்னோட குழந்தைக்கான அந்த ரூமை ஃபுல்லா ரெடி பண்ணிடுறா. இப்போ அவளோட உடல்நிலை ரொம்ப தேறி வந்த மாதிரி தான் நமக்கு காட்டுறாங்க. அவங்க டாக்டர் செக்அப் போய் அவங்களோட குழந்தைய செக் பண்ணிட்டு இருக்கும்போது டாக்டரா அவங்களுக்கு பொன் குழந்தை பிறக்க போறதா சொல்றாரு. இதை கேட்ட உடனே புருஷன் ராகுல் ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆனா வேலரியாக்கு அதுல சந்தோஷமே இருக்கிற மாதிரி தெரியலங்க. அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் அவ படுத்துட்டு இருக்கும் போது வித்தியாசமான சத்தங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. அவளும் அந்த வீட்டோட ஹாலுக்கு போய் அந்த ஜன்னலை மூடுறா. அதை செஞ்சுட்டு அவ மறுபடியும் பெட்ல வந்து படுக்கும்போது ஒரு அமானுஷமான கை அந்த பெட்டுக்கு அடியில இருந்து வந்து அவளோட காலை உடைக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அவளும் பயத்துல கத்தன உடனே ராகுல் அங்க வந்து அவளோட காலை செக் பண்ணி பார்க்கும்போது அது ஏதோ சுளுக்கு பிடிச்ச மாதிரி தான் தெரியுது. ஏதோ கெட்ட கனவு தான் நீ கண்டிருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவளோட சுளுக்கு பிடிச்ச காலுக்காக ஒரு ஐஸ் பாத்தை ரெடி பண்ணி அதுக்குள்ள அவளோட காலை வச்சுட்டு அவன் வேலை கிளம்பிடுறான். இப்ப நமக்கு ஒரு பிளாஷ்பேக்கா காட்டுறாங்க. வேலரியாவோட டீனேஜ் டேஸ்ல காட்டும் போது அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவர் ரவுடி மாதிரி சுத்திட்டு இருக்கா. அதுலதான் அவளோட ஃப்ரெண்ட் ஆக்டேவியாவும் இருக்கா. ஆனா அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குள்ள இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப எல்லை மீறி போய் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர் குடும்பத்திலயும் அதை கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. இதனால அந்த பொண்ணு ஆக்டேவியா இவகிட்ட ஊரை விட்டு ஓடி போயிடலான்னு கேட்கும்போது, இல்ல நான் இந்த ஊர்லயே இருந்து காலேஜ் படிச்சு முடிப்பேன், இதுதான் எங்க அப்பா அம்மாவோட விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறா. இதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இருக்கிற கடைசி சந்திப்புன்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. பிளாஷ்பேக் முடிஞ்சு மறுபடியும் பிரசன்ட காட்டும் போது வேலரியா தன்னோட பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்டேவியாவை போய் மீட் பண்றா. அப்ப அவங்க ரெண்டு பேரும் தங்களோட டீனேஜ் லைஃப்ல நடந்த விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போது நேரம் ஆக ஆக ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருந்தே நமக்கு நல்லா தெரியுது வேலரியாக்கு ஆக்டேவியா மேல இருந்த இன்ட்ரெஸ்ட் இன்னும் போகலன்றது. ஒருவேளை இதாலதான் அவ பிரெக்னெண்டா இருக்கிறது கூட அவளுக்கு எந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இல்லாத மாதிரி நமக்கு நினைக்க தோணுது. அடுத்த நாள் ராகுல் வேலரியாவை அவளோட அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இன்னைக்கு தாங்க வேலரியா அந்த பசங்களை பாத்துக்கிறதுக்காக வீட்டுக்கு போறா. வேலரியா வீட்டுக்குள்ள என்டர் ஆன உடனே அவ வளர்த்த நாயை அவளை பார்த்து பயங்கரமா கொலைக்க ஆரம்பிக்குது. கண்டிப்பா அதோட கண்ணுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியுது போல இருக்கு. அவளோட பேரண்ட்ஸும் அந்த பார்ட்டிக்கு கிளம்பிக்கிட்டு வேலரியா வீட்டுல என்னென்ன விஷயம் செய்யணும்ன்றதெல்லாம் சொல்றாங்க. இப்போ வேலரியா அந்த பசங்க கூட தனியா வீட்டுல இருக்கா. அவளும் என்னதான் இந்த பசங்க கூட நல்லா இருக்கிற மாதிரி நடந்தாலும் அந்த வானரங்க வேலரியாவோட பேச்சே கேட்க மாட்டாங்க. அந்த சின்ன பொண்ணு வேணும்னே ஒரு பக்கெட்ல இருந்த தண்ணியை கீழே ஊத்திடுறா. அந்த பையன் வேலரியாவை பார்த்து நீங்க தானே பக்கத்து வீட்டு பையனை மாடியில இருந்து கீழே உருட்டி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றான். வேலரியாவும் அந்த தண்ணியை கிளீன் பண்ணிட்டு வெளியே போகும்போது அந்த நாய் விடாம குலைச்சுக்கிட்டே இருக்கிறதா அவ பாக்குறாங்க. இந்த பசங்க பண்ற டார்ச்சர்ல டிப்ரெஷன் தாங்க முடியாம அவ கிச்சனுக்குள்ள போய் ஸ்ட்ரெஸ்ல விரல நட்டு உடைக்கும் போது திடீர்னு அவளோட விரலே உடையிற மாதிரி காட்டுறாங்க. அப்ப அந்த கிச்சன் மிரர்ல வேலரியாவோட உடம்புக்குள்ள இருந்து பிரிஞ்சு ஏதோ ஒரு அமானுஷமான விஷயம் அந்த வீட்டுக்குள்ள போற மாதிரி தெரியுது. வீட்டுக்குள்ள யாரோ வந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த பசங்களை கூட்டிக்கிட்டு மாடிக்கு போய் அவங்கள பாதுகாத்து வச்சுக்கிறா. அந்த பசங்களுக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா வேலரியா கண்ணுக்கு மட்டும் அந்த ரூமுக்கு வெளியே ஏதோ ஒரு அமானுஷமான உருவம் அங்க நிக்கிற மாதிரி தெரியுது. பார்ட்டியை முடிச்சுட்டு அவளோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வரும்போது பரிதாபமா அவங்களோட நாய் இறந்து கிடக்கிறத அவங்க பாக்குறாங்க. பத்தாவதுக்கு அந்த பசங்களோட கையில வேற கீறல்கள்லாம் விழுந்திருக்கு. வேலரியா அந்த பசங்களை மாடிக்கு ரொம்ப ஹார்ஷா இழுத்துட்டு போனதுனால இது ஆயிருக்கு போல இருக்கு. இதுல காண்டான வேலரியாவோட அக்கா வேறோ, எனக்கு அப்பவே தெரியும் நீ ஏதாவது பண்ணி வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கா. அதுக்கு வேலரியா வீட்டுக்குள்ள யாரோ வந்துட்டாங்கன்னு நினைச்சுதான் நான் அந்த பசங்களை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்றா. ஆனா அவ சொல்ற கதையை யாருமே நம்பலங்க. அப்போ அவளோட அக்கா, உனக்கெல்லாம் குழந்தை பெத்துக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ராகுல் உன்னை கண்டிப்பா டைவர்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொன்ன உடனே வேலரியாக்கு கோவம் வந்து வேற கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. அவங்க அப்பாவும் அந்த சண்டையை தடுத்த உடனே வேலரியா அந்த ரூமை விட்டு கிளம்பிடுறாங்க. கோவமா அவ வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவளோட ஆன்ட்டி அவளுக்கு ஆறுதல் சொல்லி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வேலரியாக்கு நல்லா தெரியும் அவளோட உடம்புல அந்த அமானுஷமான விஷயம் இருக்குன்றத. அதனால அவ ஆன்ட்டி கிட்ட அதை என் உடம்புல இருந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அடுத்த சீன்ல வேலரியா வீட்டுல டின்னர் செஞ்சுக்கிட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கா. ஏன்னா ராகுலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அன்னைக்கு டின்னருக்கு வந்திருக்காங்க. ஆனா வேலரியாக்கு மூடே இல்ல போல இருக்குங்க. அவங்க வந்ததுல அவளுக்கு சுத்தமா சந்தோஷமே கிடையாது. அவங்க எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் வேலரியாவோட கண்ணுக்கு அமானுஷமான விஷயம் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. அவளோட சாப்பாட்டு தட்டுல ஒரு சிலந்தி நடந்து போற மாதிரி அவளுக்கு தெரிஞ்ச உடனே அதை அவ ஸ்பூனை வச்சு அடிக்கிறா. ஆனா அங்க சிலந்தி எல்லாம் கிடையாது, அவளோட மனப்பிராந்தி தான். இது அந்த டின்னர் டேபிள் எல்லாரும் ஷாக்கிங்கா பார்த்த உடனே வேலரியாவும் அசிங்கப்பட்டு அங்க இருந்து எழுந்து போயிடுறா. அவளை காம் பண்ணிக்கிறதுக்காக அவ அந்த பேபியோட ரூமுக்கு போய் ஒரு சிகரெட்டை பிடிக்க ஆரம்பிக்கிறா. அந்த சமயம் அந்த குழந்தையோட தொட்டில் கிட்ட அந்த அமானுஷமான கை வந்து அந்த தொட்டில உடைக்குதுங்க. பயந்து போன அவளும் அந்த ரூமை விட்டு வெளியே வந்து அழுதுட்டு இருக்கும்போது ராகுலும் வேலரியா கிட்ட வந்து என்ன ஆச்சுன்னு கேக்குறான். அப்ப அவனுக்கு அந்த ரூமுக்குள்ள ஏதோ கருகிற வாசனை வந்த உடனே ரூமுக்குள்ள போய் பார்த்தா அந்த குழந்தையோட தொட்டில் தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த நெருப்பை அணைச்சதுக்கு அப்புறம் கெஸ்டும் வீட்டை விட்டு போயிடுறாங்க. ராகுல் இப்போ வேலரியாவை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கான். உண்மையிலேயே ஒண்ணுமே கிடையாது, நீ தான் பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல கண்டிப்பா இங்க ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு இருக்கா. அப்பதான் அவன் வேலரியா கிட்ட போய் சொல்றத உன்னோட வேலையா போச்சு, உனக்கும் ஆக்டேவியாக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் எனக்கு தெரியும், பத்தாவதுக்கு உங்க அக்கா பசங்களை வேற நீ பயம்புறுத்திருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறான். இப்ப அவன் வேலரியாவை பாத்துக்கிறதுக்காக அவனோட அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறான். பத்தாவதுக்கு அவங்க டாக்டரை மீட் பண்ணி வேலரியாவோட டிப்ரெஷனுக்காக மாத்திரை எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது வேலரியாக்கு டிப்ரெஷன் தாங்க முடியாம வீட்டுல இருந்து வெளியே போய் ஆக்டேவியாவை ஒரு பார்ட்டியில போய் மீட் பண்றா. ரெண்டு பேரும் அந்த ஹோட்டல் மாடியில பேசிட்டு இருக்கும்போது வேலரியா அவளோட ஃப்ரெண்டை கிஸ் பண்றதுக்காக கிட்ட போறா. ஆனா ஆக்டேவியா அதை தடுத்து நிறுத்திட்டு, எனக்கு உன்னோட சைட் கிக்கா இருக்கணும்ன்றதெல்லாம் இஷ்டம் இல்லம்மா, நம்ம ரிலேஷன்ஷிப்பை நீ சீரியஸா எடுத்துக்க மாட்டேற, உனக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பதான் வர அப்படின்னு சொல்லிட்டு பேசுறா. இதனால வேலரியாவும் அங்க இருந்து கோவமா கிளம்பி போயிடுறா. அவ மறுபடியும் அந்த பார்ட்டிக்குள்ள போகும்போது அந்த சவுண்டும் அந்த பிளாஷி லைட்ஸும் வேலரியாக்கு உடம்புக்குள்ள ஏதோ ஒண்ணு பண்ணுது. பத்தாவதுக்கு அவளுக்கு அந்த அமானுஷமான விஷயம் எல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. இதனால அவளுக்கு திடீர்னு வயிறு வலி வந்து அங்கேயே கீழே விழுந்துடுறா. அப்பதான் நமக்கு தெரியுது அவளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு. ஆக்டேவியாவும் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் சேர்த்து வேலரியா சக்சஸ்ஃபுல்லா குழந்தைய பெத்து எடுத்துடுறா. ஹஸ்பண்ட் ராகுல் அந்த குழந்தைய கையில எடுத்து ரொம்ப சந்தோஷமா கொஞ்சிட்டு இருக்கான். ஆனா வேலரியாக்கு அந்த குழந்தைய வாங்குறதுக்கு கூட மனசு வரலங்க. அவளுக்கு இப்ப அந்த குழந்தை மேல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவளுக்கு எப்படியாவது ஆக்டேவியா கூட போய் சேரணும், அது மட்டும் தான் அவளோட மைண்ட்ல ஓடுது. ஒரு வழியா வேலரியா அந்த பிரெக்னன்சில இருந்து வெளியே வந்து நார்மல் லைஃபுக்கு திரும்புறா. ராகுலும் அந்த குழந்தைய அவகிட்ட கொடுத்துட்டு வேலை கிளம்பிடுறான். அவளும் தன்னோட குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணும்போது அவளுக்கு ரொம்ப வலி எடுக்குது போல. இதனால அவ அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்காக புட்டி பால் எடுத்துட்டு போய் கொடுக்குறா. ஆனா அந்த குழந்தைக்கு அந்த பால் பிடிக்கல போல இருக்கு, பயங்கரமா அழ ஆரம்பிக்குது. ஏற்கனவே டிப்ரெஷன்ல இருக்கிற வேலரியாக்கு அந்த குழந்தையோட அழற சத்தம் கேட்ட உடனே டிப்ரெஷன் இன்னும் அதிகமாயிடுது. அவளும் தன்னோட பெட்ரூம்ல போய் படுத்துட்டு இருக்கா. ஆனா அந்த குழந்தையோட அழற சத்தம் அவ ரூம்ல இருக்கிற அந்த பேபி மானிட்டர்ல கேட்டுக்கிட்டே இருக்கு. அவளுக்கு அதை கேட்க கேட்க பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகுது போல. திடீர்னு அவ உடம்ப வளைச்சு நெளிக்க ஆரம்பிக்கிறா. அவளோட எலும்பெல்லாம் ஒட்டையற சத்தம் கேக்குதுங்க. அவளும் அந்த ரூம் விட்டு வெளியே போயிட்ட அப்புறம் அந்த பேபி மானிட்டர்ல ஏதோ ஒண்ணு அந்த குழந்தைய தூக்கிட்டு போற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிற வேலரியா அந்த பேபி மானிட்டரை பார்க்கும்போது அந்த குழந்தை அந்த தொட்டில இல்ல. அவளும் அந்த குழந்தைய தேடி வீடு முழுக்க தேடி பாக்குறா. ஆனா அந்த குழந்தை அவளுக்கு எங்கேயும் கிடைச்சா மாதிரி தெரியல. திடீர்னு அவளுக்கு வீட்டுக்குள்ள இருந்து அந்த குழந்தை அழற சத்தம் கேட்ட உடனே எங்க இருந்து வருதுன்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் தேடிட்டு இருக்காங்க. அப்பதாங்க அந்த குழந்தை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிச்சு அவளும் அந்த குழந்தைய வெளியே எடுக்கிறா. நல்ல வேளையா அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகல. இதுக்கு மேல பொறுத்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு வேலரியா ஆக்டேவியாவோட உதவியோட அந்த பேய் ஓட்டுற இடத்துக்கு போய் எப்படியாவது அந்த அமானுஷமான விஷயத்த உடம்புல இருந்து எடுக்கலாம்னு போயிட்டு இருக்கா. ஆக்டேவியாக்கு இதுல இஷ்டம் இல்லைனாலும் அவளோட முடிவுல தலையிடக்கூடாதுன்றதுக்காக அவளுக்கு பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லி அந்த இடத்துக்குள்ள அனுப்புறா. உள்ள போன வேலரியா கிட்ட அந்த ஹீலிங் லேடி, இந்த ப்ரொசீஜர் ரொம்ப ரிஸ்கியானது, இதுல ஏதாவது அசம்பாவிதம் கூட நடக்கலாம், ஆனா அதுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் வேலரியா அந்த ப்ரொசீஜருக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறா. இப்ப அங்க இருந்த எல்லாருமே அந்த பிளாக் மேஜிக்கை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தைய ஒரு துணியில போட்டு சுத்திட்டு வேலரியாவை பார்த்து மந்திரத்தெல்லாம் சொல்றாங்க. அந்த ப்ரொசீஜர் பாக்குறதுக்கு ரொம்ப மோசமா இருக்குங்க. கிட்டத்தட்ட நரபலி கொடுக்கறவங்க பண்ற மாதிரியே அதை பண்றாங்க. அவங்க அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வேலரியாவை ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள முக்கி எடுக்கும்போது அவ ஒரு வேற ஒரு டைமென்ஷன்ல இருக்கிற மாதிரி அவளுக்கு தோணுது. அவளும் அந்த ரூம் விட்டு வெளியே போகும்போது அந்த அமானுஷமான உருவம் அவளை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது நமக்கு நல்லா தெரியுது. இப்ப அவ அந்த காட்டுக்குள்ள அந்த லேடிஸ் அந்த குழந்தைய சுத்தின அந்த பிளாங்கெட்டை அவ கண்டுபிடிக்கணும். அதை மட்டும் அவ செஞ்சிட்டானா அவ உடம்புக்குள்ள இருந்த அந்த அமானுஷமான விஷயம் அவளை விட்டு போயிடும். அவளும் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற இருண்ட பகுதிக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வழியா அந்த குழந்தையோட பிளாங்கெட்டை அவ கண்டுபிடிச்சிடுறா. ஆனா அவ்வளவு சீக்கிரம் அவ அங்க இருந்து தப்பிச்சிட முடியாதுங்க. அவளுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே நிறைய அமானுஷமான உருவங்க தங்களோட உடம்புகளை வளைச்சு நெளிச்சு முறுக்கிட்டு அப்படி எலும்பெல்லாம் ஒட்டையிற சத்தமெல்லாம் நமக்கு கேக்குது. வேலரியாவும் அங்க இருந்து தப்பிச்சு ஓடலாம்னு நினைக்கிறா. ஆனா அந்த உருவங்க எல்லாம் சேர்ந்து வேலரியாவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இது எதை குறிக்குதுன்னா, வேலரியா இப்போ அவ உடம்புக்குள்ள இருக்கிற அந்த அமானுஷமான விஷயத்து கூட சண்டை போடுறான்றதை குறிக்குது. அவளோட உடம்பு இப்ப பயங்கரமா உடஞ்சு போயிருந்தாலும் அவ அந்த பிளாங்கெட்டை விடாம புடிச்சிட்டு இருக்கா. அப்போ அந்த அமானுஷமான உருவம் அந்த பிளாங்கெட்டை தூக்கிட்டு போற மாதிரி தெரியுது. அது அவளை விட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது அது மெதுவா இவளை திரும்பி பார்க்கும்போது தான் அது வேலரியாவோட இன்னொரு ஃபார்ம்ன்றது நமக்கு தெரியுது. இப்ப அவ உடம்புக்குள்ள இருந்த அந்த அமானுஷமான விஷயம் ஒரு வழியா அவளை விட்டு போயிடுது. இப்ப அந்த ப்ரொசீஜர் முடிஞ்ச உடனே வேலரியாவும் மறுபடியும் சுயநினைவுக்கு திரும்புறா. அவங்களும் அந்த குழந்தைய வேலரியா கிட்ட கொடுத்துறாங்க. ஆனா வேலரியாக்கு அம்மாவா இருக்கிற அந்த வாழ்க்கை திருப்தி இல்லாத மாதிரி தான் தோணுது. படத்தோட எண்டிங்ல அவ தன்னோட குழந்தைய அவ புருஷன்கிட்டயே கொடுத்துட்டு தன்னோட பொட்டி படைக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி அவளோட லவ்வர் ஆக்டேவியா கூடவே இருக்கிறதுக்காக போறாங்க. இன்னும் அவ தன்னோட பாடத்தை கத்துக்கல போல இருக்கு. அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே கைஸ், இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. என்னோட வாய்ஸ் ஓவருக்காக கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஹாரர் மூவிஸ் பிடிக்கும்ன்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களை கூட விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே, உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.